யானைகள் தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் மிக முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. நீங்கள் புராதன சின்னங்கள் பல்லவர் காலமாக இருக்கட்டும், சோழா, பாண்டியர்கள் எந்த கால சிற்பங்களாக இருந்தாலும் அதில் பெரிய அளவில் யானைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு செதுக்கப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த நிலப்பரப்பு ஒருவேளை தனியான ஒரு தேசமாக இருந்திருந்தால் யானைகள் தான் அதனுடைய தேசிய விலங்காகவே இருந்திருக்கும். அந்த அளவுக்கு வரலாறு நெடுகிலும் யானைகளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆசீவகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமயம் இருந்தது. அதுதான் தமிழர்களுடைய சமயமாக இருந்தது. இன்னும் சொல்ல போனால் ஆசியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மதங்களுக்கு ஆசீவகம் தான் அடிப்படை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்து மதம் உட்பட அந்த ஆசீவக மதத்துடைய அடையாளமாக அந்த யானைகள் தான் இருந்தது. அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெரும்பான்மையான மன்னர்கள் யானைகளை தங்களுடைய போர்க்காலத்தில் போருக்காக பயன்படுத்திய காரணத்தாலும் யானைகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம். குறிப்பாக தென்னிந்திய கோவில்களில் ரெண்டு முக்கியமான விலங்குகளை நீங்கள் நிச்சயமாக பார்க்க முடியும். ஒன்று யாளிகள், இன்னொன்று யானைகள். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழிபாட்டு தலம் கிடையாது. இது வந்து பல்லவ மன்னர்களால் செதுக்கப்பட்ட புலிக்குகை அப்படிங்கிற ஒரு லொக்கேஷன். இந்த குறிப்பிட்ட பகுதியில் எந்த இடத்துலையும் சாமி சிலைகள் இல்லை. அதனால இது நிச்சயமாக ஒரு வழிபாட்டு தலமாக இருந்ததுக்கான வாய்ப்பு கிடையாது. நிச்சயமாக இது மன்னர் அமர்வதற்கான ஒரு ஆசனமாக இருந்திருக்கலாம், அல்லது பொது நிகழ்ச்சிகளை பார்வையிடக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் இது அவங்க முழுமையாக செய்ய நினச்சதை செய்யாமல் விட்டுருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழுமை பெறாத ஒரு இடம் தான். ஆனாலும் ஒரு அற்புதமான இடமா அவ்வளோ அற்புதமாக இருக்குது.